குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஸ்வசித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை, தை மாதம் 27ஆம் தேதி. இன்றைய சூரியோதயம் காலை 6:35 மணிக்கு உதயமாகிறது. இன்றைய திதி காலை 8:46 மணி வரைக்கும் அஷ்டமி திதி, அதற்கு பின்பாக நவமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் காலை 9:35 மணி வரைக்கும் விசாகம் நட்சத்திரம், அதற்கு பின்பான நேரத்துல அனுஷம் நட்சத்திரம் இருக்கின்றது. காலையில் 9:35 மணி வரைக்கும் மரண யோகமும் அதற்கு பின்பான நேரத்துல சித்த யோகமும் இன்றைய தினத்துல இருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணியிலிருந்து 11:30 மணி வரை, மாலையில் 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் காலை 9:35 மணி வரைக்கும் ரேவதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக அஸ்வினி நட்சத்திரம் இருக்கின்றது. இனி 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல செய்யக்கூடிய காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். குறிப்பாக செலவு செய்யக்கூடிய விஷயங்கள், செலவுகள் செய்யும் பொழுது அதுல ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதன் மீது நாம் ஒரு முதலீடு போடுறோம் அப்படின்னா ரொம்ப இன்றைய தினத்துல கவனமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. வெளிநாடு பயணங்களை மேற்கொள்றீங்க அப்படின்னா அதுல வந்து அதிகபட்ச செலவினங்களோ சின்ன சின்ன தொந்தரவுகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்துல மிகுதியா இருக்கு. அதனால கவனத்தோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது முக்கியமான வேலைகளை எடுத்து செய்யும் போது அதுல அலைச்சல்கள் சற்று அதிகமாக இருக்கும். வேகமா அந்த வேலை முடியாம கொஞ்சம் அலையிற மாதிரியான சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு நிம்மதி இல்லாத தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் இன்றைய தினத்துல இருக்கும். தூங்கும்போது ஒரு சில அசௌகரியங்கள் உடல்நிலையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் இதிலெல்லாம் ஒரு சிலர் ஈடுபடலாம். அந்த விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதன் வழியிலிருந்து பிரச்சனைகளை எதிர்நோக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இந்த விஷயங்கள் வழியில உங்களுக்கு இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது கடனை திரும்ப செலுத்தக்கூடிய முயற்சிகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அந்த முயற்சிகள்லையும் தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. கண் சார்ந்த பகுதிகள், பாத பகுதிகள் இந்த மாதிரியான உடல்நிலையில கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் முயற்சிகள் உங்களுக்கு இருக்கும். அதுவும் நீங்க விருப்பப்பட்டபடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திருமணம் தொடர்பான முயற்சிகளை எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். வரன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்றீங்கனாலும் இன்றைய தினத்துல அதற்கான முயற்சிகளை எடுத்து செய்யலாம். இதுல எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது விரும்பிய பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள் இதெல்லாம் இருக்குதுன்னா இதற்காக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கு. ஒரு சிலர் வரனெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் வழியில வரன் அமையக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையே புரிதல்கள் அவசியம். கொஞ்சம் விட்டு கொடுத்து செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல பிஸ்னஸ் சார்ந்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். விரும்பிய வெளிநாடு பயணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் எடுத்து செய்றீங்கன்னா அது லாபமாக முடியக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். பேசக்கூடிய விஷயங்கள் வழியில கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் இன்றைய தினத்துல வரலாம். எந்த இடங்கள்ல பேசும்போது நிதானங்கள் அவசியம் அப்படிங்கறத குறித்து பார்க்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல கவனங்கள் அவசியம். தொழில் புரியக்கூடிய நபர்களுக்கு தொழில் சார்ந்த இடங்கள்ல எல்லாம் இன்றைய தினத்துல பேசக்கூடிய விஷயங்கள்ல நிதானங்கள் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அதுல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதுபோல தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வழியில இன்றைய தினத்துல செலவினங்கள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்த தேவைகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எதிரிகள் வழியில இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கலாம். தொழில் வழியில எதிரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். உங்களுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன தொந்தரவுகள், உடல்நிலையில ஏதாவது அசதி சார்ந்த பிரச்சனைகள் இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். கால் பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலர் வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வழியில சட்ட ரீதியிலான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் வழியிலேயோ இல்லைன்னா தொழில் வழி நபர்கள் வழியிலேயோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இல்லை செலவுகளோ உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கரும்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது மனதளவுல ஒரு சில தாழ்வு மனப்பான்மைகள் சார்ந்த எண்ணங்கள் எல்லாம் வரலாம். அதையெல்லாம் விட்டுட்டு நல்ல காரியங்களுக்காக முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. நன்மையான விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக ரீதியிலான காரியங்கள்ல அதிக நாட்டங்களை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குலதெய்வம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்களும் இன்றைய தினத்துல முயற்சி செய்வீங்க. உங்களுடைய தந்தை வழியிலையும் முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கிறது. குழந்தை பேறு சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினர்களுக்கு இன்றைய தினம் நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யலாம். காவல் தெய்வ வழிபாடுகள் இருந்தாலும் தாராளமாக இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இதன் வழியிலிருந்து உங்களுடைய ஒரு நல்ல மேன்மை தெரியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களுக்கான நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கலைத்துறையில இருக்கிறீங்க, இல்ல கலைத்துறைக்காக முயற்சிகள் செய்றீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுபோல அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்கும் மதிப்பு மரியாதைகள் உயரும். ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கு. பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு இன்றைய தினம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது சிமெண்ட் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுல கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு அதுல நல்லா விசாரித்து செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல வீட்டுல சுப காரியங்கள் சார்ந்த முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னா அதுல சின்ன சின்ன இடையூறுகள் இல்லைன்னா சின்ன சின்ன தாமத நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினம்னு பார்க்கும் பொழுது டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இருக்கிறீங்கன்னா படிப்புல கொஞ்சம் கவன நிலைகளை செலுத்த வேண்டிய சூழல்கள் அவசியமாக இருக்கு. படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது நீங்க உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. உங்களுடைய அம்மாவிற்கு உடல் அளவுல சிறு சிறு சோர்வு நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது புதிதாக சொத்துகள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்க. அதாவது வீடு, மனை இந்த மாதிரியான சொத்துக்களை வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்க. இல்லைன்னா வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுல தெளிவா விசாரிச்சு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கு. இதன் வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து ஏதேனும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கலாமா அப்படின்ற முயற்சிகள் இருக்குது அப்படின்னா இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கரும் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னிராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய மாமனாருக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலையாட்களோடு ஒரு இணக்க நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியா இருக்கு. இந்த உறவு முறைகளுக்கு இன்றைய தினம் நல்ல மேன்மையை தரும். இவங்களுக்கு ஆன்மீக ரீதியிலான சிந்தனைகள் எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்திற்காக புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், வரன் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம், பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், வெளிநாடு குறித்த முயற்சிகளாக இருக்கலாம், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளா இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. ஒரு சிலருக்கு வெற்றி வாய்ப்புகளும் அமையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய தினம். அதனால சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் தாராளமாக இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல கடித ரீதியிலான தொடர்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆவணங்கள், சான்றிதழ்கள், பத்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள், முயற்சிகள் இதுல ஈடுபாடுகள் காட்டுவீங்க. சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய தினம். எதிர்பார்த்த பணவரவுகள் உங்களுக்கு இருக்கும். எதன் வழியில அப்படின்னு பார்க்கும் பொழுது பணிபுரியக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து பணவரவுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல லாப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எதிரிகள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு லாப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்க்கும் பொழுது பேசக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். அதுல இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால பேசக்கூடிய விஷயங்கள்ல நிதானங்கள் அவசியம். கடின வார்த்தைகளை பயன்படுத்துறத முடிஞ்ச அளவு இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கண் சார்ந்த பகுதிகள், முகப்பகுதிகள், வாய் சார்ந்த பகுதிகள், இந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கு. இதன் வழியில சின்ன சின்ன உபாதைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. தாய் வழி மூத்த உடன்பிறப்புகளுக்கு ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பண வரவுகளை பொறுத்த மட்டும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல மந்த நிலைகள் வரலாம். கொஞ்சம் ஆர்வம் எடுத்து படிக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கு. கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் அதுலயும் கொஞ்சம் ஆர்வ நிலைகளை எடுக்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுக்கு உடல்நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் மந்தமான நிலைகள் இருக்கும். கொஞ்சம் சோர்வா இருக்கிற மாதிரியான சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் முன்கோபம் காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால முன்கோபங்களை முடிஞ்சளவு இன்றைய தினத்துல நீங்க தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்து, தந்தை வழி உறவினர்கள் வழியிலிருந்து, மனம் விரும்பிய நண்பர்கள், மாமன்மார் உறவுகள், இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கும். இவங்க வழியில இருந்து உங்களுக்கு உதவிகளோ சப்போர்ட்டோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கிறது. குலதெய்வத்தினுடைய அருளை பரிபூரணமாக இன்றைய தினத்துல நீங்க பெறுவீங்க. அதனால குலதெய்வம் சார்ந்த எண்ணங்கள் இருந்தா தாராளமாக இன்றைய தினத்துல வழிபாடு செய்யலாம். அதுல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினத்துல விசாக நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள், பூர்வீகம் சம்பந்தமான செயல்பாடுகள், இதுல ஈடுபடக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய என்ன நிலைகள் எதுவாக இருக்கோ அது குறித்த செயல்பாடுகளே அதிகமாக இருக்கும். மனதளவிலான சிந்தனைகள் குறித்த செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இன்றைய தினத்துல இருக்கும். அதற்காக முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த துறைக்கேற்ற முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. கொஞ்சம் மறைமுகமான ரகசியமான விஷயங்கள் இதிலெல்லாம் உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கொஞ்சம் சோர்வு நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபட முயற்சிகள் செய்றீங்கன்னா இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். நல்ல முறையில விற்பனை ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூல நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய அம்மா வழியிலேயோ இல்லைன்னா உறவு முறைகள் வழியிலேயோ அண்டை அயலார்கள் வழியிலேயோ உங்களுக்கு செலவினங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். இவங்களுக்கு உதவ வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலர் கடனை திரும்ப செலுத்தக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதற்குரிய ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சொத்துக்களை விற்கணும், வாகனங்களை விற்கணும் அப்படிங்கிற முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்கான விஷயங்களை எடுத்து செய்யலாம். இந்த மாதிரியான வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகளை காணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கிறது. உங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்தில் லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். ஆதரவு நிலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ அது குறித்த ஈடுபாடுகளும் செயல்பாடுகளும் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எது குறித்த முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறீங்களோ அதெல்லாம் இன்றைய தினத்துல கைகூடவும் செய்யும். அது நீங்க விருப்பப்பட்ட மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா விரும்பிய இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல விரும்பிய பயணங்கள் அமையக்கூடிய சூழல்கள் இருக்கு. விரும்பிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதுபோல இன்றைய தினத்துல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கிறது. கடித ரீதியிலான விஷயங்கள் வழியிலையும் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் முழுமையாக கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கருமை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள், இதுல உங்களுடைய செயல்பாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய தொழில் முறையில உங்களுடைய பணத்தை போடக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழில் முறைக்கு உதவி சம்பந்தமான விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உதவிகள் கிடைக்கும், ஆதரவுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியா இருக்கு. இந்த வழியில இருந்தெல்லாம் உங்களுடைய தொழில் முறைக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல தொழிற்சாலை சார்ந்த தொழில் ரீதியிலான முயற்சிகள், எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். அது மாதிரி கருமை நிற பொருட்கள் சார்ந்த தொழில் முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கு. இந்த மாதிரியான தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நீங்க உங்களுடைய மாமியார், தொழில் வழி நபர்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கு. இவங்களோடு நீங்க ஒரு இணக்கமான சூழல்களோடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான தொழில் முயற்சிகள் இருக்குது அப்படின்னாலும் அது குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கருமை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினம் முழுவதும் பாக்கியங்களை பெறக்கூடிய தினமாக இருக்கின்றது. நீங்க உங்களுடைய தந்தையாருக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய அப்பாவோடு ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். ஆனா உங்க தந்தையாருக்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலையில சின்ன சின்ன மந்த நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆன்மீக ரீதியிலான சிந்தனைகள் இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கும். இறை சார்ந்த காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இரக்க சுபாவம் இருக்கக்கூடிய தினம் இன்றைய தினம். அதற்காக எல்லாருக்கும் உதவக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். அதாவது நீங்க தான தர்மங்கள் செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கு. இதற்காக முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு வேலை இல்லைன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களுக்காக முயற்சிகள் செய்யக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்துல நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்க்கும் பொழுது உயர்கல்வி சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், முயற்சிகள் அதிகமாக இருக்கும். ஆராய்ச்சி துறை சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கு. ஒரு சில அந்நிய நபர்களுக்கு மீன ராசிக்காரங்க இன்றைய தினத்துல ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பாசப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.